மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மறையூர் கிராமத்தில் அமைந்துள்ளது மிகவும் பழமையான மகாமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் காப்பு காட்டிய பக்தர்கள் விரதமிருந்து பால்குடம், அலகு காவடி எடுத்து வீதியுலா வந்தனர். பின்னர் கோவில் எதிரில் எழுந்தருளி அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொண்டனர். இத்தீமிதி திருவிழாவை காண ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கூடி தீமிதியை கண்டுகளித்து மகாமாரியம்மனின் அருளை பெற்றனர்.
வரைக்கும் எல்லா விதமான ஆன்மீக விஷயங்களையும் ஜனரஞ்சகமாக இருக்கிறது. அதை ஒரு மக்கள் இயக்கமாக நீங்கள் மாற்றி விடுகிறீர்கள். இதோ ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி மகா மாரியம்மன், மகா மாரியம்மன், மகா மாரியம்மன், மகா மாரியம்மன், மகா மாரியம்மன். எங்க அம்மா, எங்க தாயே, மறையூரின் மண் மாதாவை, எங்க பக்தர்களை காப்பாற்று. தீக்குழியில் இறங்கி நடந்து வரும் பக்தர்களை காட்சியளிக்கக்கூடிய மிக்க அற்புத காட்சி. மகா மாரியம்மனுடைய அருளை பெறுங்கள். மகா மாரியம்மா, மறையூர் மாரியம்மா, இல்லாம காப்பாத்து, தாயை காப்பாத்து. இந்த
அத்தனை சக்திகளும் இப்பொழுது சுத்தமாக சமணர்களுக்கு இலங்கைக்கு சென்று பாவம் செய்யவில்லை, தங்களுடைய நேர்த்தி கடனை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வீடு இணை இல்லாத வகையில் ஒரு அற்புதமான அருளோடு விடுவான் மாரியம்மா பார்வையாக வரும். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான அனுபவ உள்சக்தி உங்களுக்கு பெருக பெருக உங்களுக்கு ஞானம் என்பது பெருகும். அந்த ஞானமும் உதவ வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இப்படிப்பட்ட அரிய பெரிய பண்புகளை எல்லாம் நம்முடைய ஆலய வழிபாடுகள் கொடுத்து.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.